ഹലോ ഫ്രണ്ട്സ് മിക്കുറോ ഗ്നാസ് ബ്ലോഗിലേക്ക് നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം നിൽക്കുന്നത് സ്വാധന പൂന്റക്കടപ്പുറാണ് രണ്ടെണ്ണം ഉണ്ട് ഓക്കെ നമുക്ക് ഈ തെരച്ചിയുടെ ഒന്ന് നോക്കാം ചെറിയ സൈസാണ് ഒരു ഒന്നര രണ്ട് കിലോ വച്ചിട്ടുള്ള തിരച്ചിയാണ് ഏകദേശം ഒരു പത്ത് പതിനഞ്ചെണ്ണം കാണുമെന്ന് നേരെ നമുക്ക് വിളിക്കുന്ന സ്പോട്ടിലോട്ട് ഒരു ഒരിതിൽ എത്ര എണ്ണം ഉണ്ടാ രണ്ടു കിലോ വെയിറ്റ് വരാ ഓരോന്ന് അല്ല ഒന്ന് ഒരു പീസ് വരൂ അല്ലേ

பத்த <laughs> பத்த <laughs> <laughs> கிட்டல <laughs> அடிச்சுண்ணாது <laughs> <laughs> ൂറ്റമ്പത് <laughs> <laughs> இரண்டு ஆயிரம் எட்டு நூறு அறுபது ஆறு நூறு ஐம்பது ஏழு நூறு இரண்டு ஆயிரம் ஏழு நூறு ஐம்பது எண்பது இரண்டு ஆயிரம் எட்டு நூறு இரண்டு நூறு ஐம்பது இரண்டு ஆயிரம் ஒன்பது நூறு இரண்டு ஆயிரம் ஒன்பது நூறு ஐம்பது இரண்டு ஆயிரம் ஒன்பது நூறு இரண்டு ஆயிரம் ஒன்பது நூறு ஐம்பது மூன்று நூறு மூன்று நூறு மூன்று நூறு ஐம்பது மூன்று நூறு ஐம்பது மூன்று நூறு ஐம்பது ஒன்று ஆயிரம் நான்கு நூறு ஐம்பது ஒன்று ஆயிரம் ஐந்து நூறு ஐம்பது ஒன்று ஆயிரம் ஐந்து நூறு ஐம்பது ஒன்று ஆயிரம் ஏழு நூறு ஒன்று ஆயிரம் ஏழு நூறு ஒன்று ஆயிரம் ஏழு நூறு